அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நோன்புடைய சட்டங்களை பார்த்து வருகிறோம். அந்த விதத்தில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது என்னென்னா, நோன்பை முறிக்கும் செயல்களில் இரண்டாவது நோன்பை முறிக்கும் செயல்களில் முதல் வகை கஃபாராவோடு நோன்பை முறிக்கும். அந்த செயல்கள்லாம் சில நிபந்தனைக்குட்பட்டு செஞ்சோம்னா நோன்பு முறிஞ்சிரும். அதுக்கு கஃபாராவும் கொடுக்கணும், கல்லாவும் செய்யணும் அப்படிங்கிறத போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ என்னென்னா, இதெல்லாம் சில செயல்கள், இதை செஞ்சோம்னு சொன்னால் நோன்பு முறிஞ்சிரும். ஆனால் கஃபாரா தரணும்னு அவசியம் இல்லை. ரமலான் அல்லாத காலங்களில் அல்லது வேறு நேரங்களில் அதை நாம் கலா ஒரு அந்த நோன்பை திரும்ப கலா செய்துக்கிட்டால் போதுமானது அப்படிங்கிறது தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதில் நம்ம இந்த லிஸ்ட்டு இப்போ வாசிக்கிறதுக்கு முன்பாக ஃபிகே கிதாபில் சொல்லப்பட்டிருக்கிறது நிறையா இருக்குது, ரொம்ப ஆழமான விஷயங்களும் இருக்குது. அதில் நம்ம இப்போ செலக்ட் பண்ணிருக்கிறதுன்னா அதிகமாக நடைமுறையில் இப்போ இந்த காலத்தில் இருக்கிறது தான். சில அபூர்வமாக நடைமுறையில் வரக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது. அது ஃபிக்கு கிதாபில் நிரம்பி வழியுது. அது எல்லாத்தையுமே நம்ம இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணல. எனவே இப்போ நம்ம சொல்ல போகிற லிஸ்ட்டில் இருக்கிறது நோன்பை முறிச்சிடும். இதுக்கு அப்பாற்பட்டு சில விஷயங்கள் உங்களுக்கு தோன்றினால் ஏற்பட்டால் அது இந்த மூணு லிஸ்ட்லேயும், அதாவது கஃபாராவோடு முறிக்கிறது, நோன்பு கஃபாரா இல்லாமல் நோன்பு முறிக்கிறது, இப்போ நம்ம சொல்கிறது நோன்பு முறிக்காத செயல்கள், இந்த மூணு லிஸ்ட்டு வராத ஒரு புது குழப்பம் வந்தால் சுன்ன ஜமாத்துடைய உலமாக்கள்கிட்ட கேட்டு தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத ஒரு அறிமுகமாக சொல்லிட்டு சொல்கிறோம். ஏன்னா இப்போ நம்ம சொல்ல போகிற லிஸ்ட்டில் இல்லாதது ஒன்று என்னென்னா, மனைவியினுடைய எச்சில், அந்த எச்சிலை நம்ம விழுங்கினோம்னா நோன்பு முறிஞ்சிரும் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. அதே மாதிரி நண்பருடைய எச்சிலை முழுங்கினோம்னாலும் நோன்பு முறிஞ்சிரும் அப்படிங்கிற குறிப்பும் இருக்குது. அவை இரண்டு நபர்களுடைய அல்லாத விஷயங்களுக்கு வேற சட்டம் இருக்குது. இது அபூர்வமாக எப்பொழுதாவது நடப்பது. ஒன்று ஹலாலாக இருக்கும், இன்னொன்று சில நேரங்களில் ஹராமாக இருக்கலாம். அது ஹராம்ங்கிறது வேற, நோன்பு முறியுமா முறியாதாங்கிற பேச்சுக்காக அது சொல்லப்பட்டிருக்கு. அது அபூர்வமாக நடக்கிறங்காட்டி அந்த மாதிரி நிறைய லிஸ்ட் இருக்குது. அது எல்லா எல்லாத்தையும் நம்ம இங்கே சொல்லலைங்கிறத அறிமுகமாக சொல்லிட்டு இப்போ நோன்பை முறிக்கக்கூடிய விஷயங்கள் இப்போ நம்ம சொல்ல போகிறதெல்லாம் என்னென்னா, கஃபாரா கடமை இல்லை. இந்த செயல்களில் நோன்பு வைத்திருக்கிற நிலையில் யாரேனும் செய்தீர்களே ஆனால் செய்தோமேயானால் அந்த நோன்பை வேற ஒரு நோன்பு நம்ம கலா செய்யணும், கஃபாரா கடமை அல்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அதில் நம்பர் ஒன்று என்னென்னா, பயணம், நோய் போன்ற மார்க்க அனுமதி பெற்ற காரியங்களை நோன்பு முறித்தல். இப்போ மார்க்கம் வந்துட்டு சில நேரங்களில் நோன்பை முறிப்பதற்கு அனுமதி கொடுக்கிறது. அந்த லிஸ்ட்டை அடுத்தது சொல்ல போகிறோம். அதில் முக்கியமான காரணம் என்னென்னா பயணம். ஒருத்தர் நோன்பு வச்சிருக்கிறார், வச்சிருக்கிற சமயத்தில் பயணம் ஆரம்பிச்சார், ஒரு பயணம் திடீர்னு பெறப்பட வேண்டிய சூழல் வந்துடுது. அப்போ பயணத்தில் நோன்பு வைக்காமல் இருக்கிறதுக்கு மார்க்கம் அனுமதிக்குதுல்ல, அப்படி அப்படிங்கிறக்கா பயணத்துக்காக என்ன செய்யறான், டக்குன்னு கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிறார். தண்ணி குடிச்சுக்கிறார் தண்ணி குடிச்சுக்கிறார். அப்போ இவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அந்த நோன்பை திரும்ப ஒரு நாள் கலா செய்யணும். அதே மாதிரி ஒருத்தர் நோன்பு வச்சுட்டார், வச்சிட்டு இருக்கிற சமயத்தில் திடீர்னு நோய் வந்துட்டுது, அதுக்கு ஒரு மாத்திரை போட வேண்டியது இருக்குது, ஏதேனும் நோன்பை விட வேண்டிய அளவுக்கு நோயினுடைய தாக்கம் இருக்குது அப்படின்னா அவர் நோன்பை விடுறார். இதுக்கும் அவர் என்ன செய்ய தேவையில்லை, கஃபாரா இல்லை, கலா மட்டும் செஞ்சால் போதுமானது. இதுவும் நோன்பு முறிஞ்சிரும். அடுத்தது என்னன்னா மாவு, காகிதம், ஏதேனும் பழத்தினுடைய கொட்டைகள் போன்ற வழக்கமாக உணவாக உட்கொள்ளாத வயிறு ஆசையை நிறைவு செய்யாத பொருட்களை உட்கொள்ளுதல். ஒருத்தர் என்ன செய்யறேன்னா பேப்பரை சாப்பிட்டார், பேப்பரை உணவு லிஸ்ட்ல இருக்கா? இல்லை. அதே மாதிரி உணவு லிஸ்ட்ல இல்லாத ஏதேனும் பொருளை, ஒரு கல்லை அல்லது பேப்பரு, இந்த மாதிரி விஷயத்த அவர் சாப்பிட்டார். அந்த சாப்பிட்ட பொருள் வந்துட்டு தன்னுடைய உணவு ஆசையை நிறைவேற்றாது. அந்த மாதிரி பொருளை ஒருத்தர் சாப்பிட்டாருன்னும் நோன்பு முறிஞ்சிரும். அவர் அந்த நோன்பை வந்துட்டு கலா செய்யணும், கஃபாரா அவசியம் இல்லை. ஆச்சுங்களா? அதுக்கப்புறம் என்னன்னா இரவு உள்ளது. இப்போ என்ன செய்யறாருன்னா ஒருத்தர் சகருக்கு கொஞ்சம் தாமதமாக எந்திரிச்சிட்டார். தாமதம் எந்திரிச்சிட்டு வாட்சை பார்த்தாரு, வாட்ச் இன்னும் சகருடைய நேரம் இருக்குது. உதாரணத்துக்கு அஞ்சரை அஞ்சு மணிக்கு சகர் முடியுதுன்னு வைங்களேன். ஒரு வா வாட்சை டக்குன்னு பார்க்குறாரு, நாலே முக்கால் தான் ஆகுது. வேக வேகமாக சாப்பிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டா அப்படிங்கிறார். அப்புறம் பார்த்தா தெரியுது வாட்ச் தப்பாக இருக்குது, மணி ஆறு மணி ஆகிப்போச்சு. இவருக்கு அது பெட்ரூம்குள்ளே இருக்காங்கன்னு தெரியல. அப்போ இரவு இருக்குதுன்ட்டு தான் இவர் எதோ ஒன்றும் சாப்பிட்ருக்காரு. அதே மாதிரி நோன்பு திறக்கிறப்ப என்ன பண்ணுறாருன்னா நேரமாச்சுன்னு அதே மாதிரி வேகமாக நோன்பு திறந்துட்டார். பார்த்தா நோன்பு திறக்கிற நேரம் வரல, இவருக்கு தெரியல, இவர் ஒரு யோகம் பண்ணார், தப்பாக செஞ்சுட்டார் அப்படின்னாலும் அந்த நோன்பு முறிஞ்சிரும். அந்த நோன்பு அவர் கலா செஞ்சால் போதுமானது. ஒன்றுங்களா? அதுக்கு அடுத்தது என்னன்னா வாய் கொப்பளிக்கும் போது, மூக்குக்கு ஒளி செய்யும் போது, நாசிக்கு தண்ணியை செலுத்தும் போது மிஸ்டேக் என்ன பண்ணுறாருன்னா தொண்டைக்குள்ளே தண்ணி உள்ளே போயிருச்சு. ஒருத்தர் வாய் கொப்பளிக்கிறார், ஏதோ ஃபோன் ரிங் ஆகுது, ஏதோ ஒன்று என்னன்னு பார்க்கறதுக்குள்ள ஒரு கண்ட்ரோல் மிஞ்சி தண்ணி உள்ளே போயிருச்சு. அதே மூக்குக்கு தண்ணி செலுத்துறாரு, அந்த தண்ணி டக்குன்னு உள்ளே போயிருச்சு அப்படின்னாலும் நோன்பு முறிஞ்சிரும். அவர் வந்து அந்த நோன்பை என்ன செஞ்சுக்க தேவையில்லை, கஃபாரா தேவையில்லை, கலா மட்டும் செஞ்சுட்டா போதுமானது. அதே மாதிரி வாய் நிறைய வாந்தி எடுத்தாலும் நோன்பு முறிஞ்சிரும். வாந்தி எடுக்கிறதுல வாய் நிறைய இல்லாமல் கொஞ்சோன்னு எடுத்தால் அது நோன்பு முறியாது, அதுக்குண்டான வேற ஒரு சட்டங்கள் உண்டு. வாய் நிறைய ஒருத்தர் வாந்தி எடுத்துட்டாருன்னா நோன்பு முறிஞ்சிரும். அதே மாதிரி பற்களுக்கிடையில் சிக்கிய கடலை பருப்பின் அளவுள்ள உணவு வகைகளை விழுங்குதல். பல்லுக்கிடையில மாட்டிக்கிச்சு, கடலை பருப்பு அளவு அளவு மட்டும் கரெக்டாக இருக்குது, அப்போ அதை என்ன செஞ்சாருன்னா விழுங்குறாருன்னா நோன்பு முறிஞ்சிரும். அவர் அதை கலா மட்டும் செஞ்சுட்டா போதும். கடலை பருப்பை விட அதிகமாக இருந்துச்சுன்னா அது உணவு போன்ற சுவை தரும். அதை விட அதிகமாக இருந்தால் கஃபாராவும் கொடுக்கணும். கரெக்டாக கடலை பருப்பு அளவு தான் இருக்குது அப்படின்னா நோன்பு முறிஞ்சிரும். அவர் அது கஃபாரா மட்டும் கலா மட்டும் செஞ்சுட்டா போதுமானது. அதே மாதிரி காதுக்குள்ள எண்ணெய், நீர், சொட்டு மருந்து போன்றவற்றை செலுத்துதல். காதுக்கு சொட்டு மருந்து அது விட்டோம்னாலும் நோன்பு முறிஞ்சிரும்.
கலா மட்டும் செஞ்சுட்டா போதுமானது. அதே மாதிரி மூக்குக்குள்ளே சொட்டு மருந்து, மூக்குக்குள்ளே சொட்டு மருந்து அல்லது ஏதேனும் தண்ணி இதை மாதிரி விட்டு விட்டுனால அது ஆட்டோமேட்டிக்காக இறப்பைக்கு போயிடும். அப்போ அது நோன்பு அதுவும் முறிச்சிடும், நம்ம கலா செய்யணும். அதே மாதிரி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ பேஸ்ட்டு அல்லது பல்பொடியெலாம் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கிறதுல எல்லாமே கெமிக்கல். அதை கொண்டு நம்ம பல்லு விளக்குறப்ப அந்த டேஸ்ட் என்னது தொண்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அது இல்லாத தொண்டைக்குள்ளே போகாத. சாதாரண முதல்லெல்லாம் இந்த பல்லு மாதிரி இந்த மண் இதெல்லாம் சாம்பல்லாம் விளப்பாங்க, சுவை அந்த பல்லுக்குள்ளேயே தான் இருக்கும், வாய்க்கு பிடிச்சிக்குவாங்க. இப்போ இருக்க கோல்கேட்டு எந்த பேஸ்ட்டாக இருந்தாலுமே அது அதில் பல்பொடியாக இருந்தாலுமே அது சுள்ளுன்னு இருக்க இருக்கா கெமிக்கல் போடுறான், நம்முடைய கண்ட்ரோலை மிஞ்சிட்டே தொண்டைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக சுவை இறங்கிடுது. அப்படி சுவை இறங்குச்சுன்னா நோன்பு முறிஞ்சிரும், அதை அவங்க திரும்ப கதா செய்யணும் ஒன்றுங்களா. அதுக்கு கடைசியாக ஹைது மாதவிடாய் பிரசவத்தீட்டு ஆகியவை ஏற்படுதல். ஒரு பெண் நோன்பு வச்சிருக்கிறா, நோன்பு வச்சிருக்கிற சமயத்தில் அந்த பெண்ணுக்கு என்ன ஆகுது அப்படின்னா ஒரு மதியான நேரத்தில் ஹைது மாதவிடாய் ஏற்பட்டதுன்னா நோன்பு முடிஞ்சிடும், அந்த நோன்பை அவ கதா செய்வா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இந்த லிஸ்ட்டு இப்போ நம்ம சொன்ன லிஸ்ட்டில் இருக்கிறது தான் நமக்கு நோன்பை முறிக்கக்கூடிய செயல்கள். இந்த செயல்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவங்க வந்துட்டு கலா மட்டும் செஞ்சால் போதுமானது, கஃபாரா செய்யணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான். அடுத்தது நோன்பை முறிக்காத செயல்கள் இருக்கிறது, அதை இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.